Video sponsor by BuyMote Get app. இது ஒரு மொபைல் ஆப். இது வந்து இ பைமோட் ஆப். இது வந்து ஒரு இ ஷாப்பிங். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் இங்கே வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த பைமோட் ஆப் மூலம் நமக்கு எஜுகேஸ்ட் லோ எஜுகேஸ்ட் அதாவது இது ஒரு ஜாப். இதை நீங்கள் வேணுங்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேஸ்ட் இது வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் ஹோம், அதாவது உங் உங்கள் மொபைலில் எப்படி நீங்கள், அதாவது ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணால் போதும், இந்த எஜுகேஸ்ட் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுறது எப்படி, எப்படி சின்ன மணி ஏர்ன் பண்ணுறது, இதை பற்றி எஜுகேஷன் ஃபேமிலியில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை friends, BuyMote app school of business S B O link join பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எஜுகோட்டில் வந்து இப்போ வந்து நமக்கு அதுக்கு முன்ன வந்து ten seventy seven thousand five hundred pay பண்ண சொன்னாங்க, ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து பத்தாந்தேதிக்கு மேலே ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு முன்ன வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஜாயின் லிங்காக கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கு எஸ்பிஓ மூவாயிரத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா குறைச்சி ப வெறும் பத்தாயிரம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ரிசப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ பொரியல் செய்வது எப்படி இப்போ பார்ப்போம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. வானிலை காய வச்சுக்கோங்க. இந்த நல்லா எண்ணெய் காயுது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்குங்க. ரெண்டு கத்துக்குரு கருவேப்பிலை, ரெண்டு முழு பச்சை மிளகாவை நாலு ரெண்டாக நறுக்கி நாலாக போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பொன்னிறமாக வந்தோன்னே நம்ம நறுக்கி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாழைத்தண்டை நான் நல்லா சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, சீக்கிரம் கருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு கிண்ணத்தில் கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ரெண்டு அலசு அலசிட்டு ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நறுக்கி வச்ச அலசி வச்ச வாழைத்தண்டை எடுத்து அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டுட்டேன். வாழைப்பூ போட்டோன்னே எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க கடலப்பருப்பை எடுத்து அதில் போட்டுருங்க. நம்ம ஒரு படி கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கோம்ல, அதை ஊறினோன்னே கொஞ்சம் கூட வரும். கடலப்பருப்பு கூட கொஞ்சம் ஊறும். கூட கொஞ்சம் ஊற வச்சிங்கன்னா அதை சாப்பிடும்போது க்ரன்ச் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டேன். அதையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஒரு நல்லா கிண்டி விட்டுட்டு வாழைப்பூ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. அதாவது பூவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூ சின்ன பூவாக இருக்கும், ஒரு பூ பெரிய பூவாக இருக்கும். நான் வச்சுருக்க வந்து பெரிய பூவு, அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்குங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வைங்க. அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு மூடி வைங்க. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், நல்லா வேகட்டும். ஓகே, இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டு திருப்பியும் பிளேட்டை போட்டு மூடிடுங்க. பிளேட்டை போட்டு மூடி வச்சு திருப்பியும் ஒரு அஞ்சு செகண்டு வச்சுக்கோங்க. திருப்பி நல்லா வெந்தோடனே உங்களுக்கு ஒரு மணம் வரும். ஓகே, தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே கலர் டிஃப்ரெண்ட் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நல்லா தெரியும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அப்படியே நீங்கள் இன்னொரு பாத்திர அடுப்பை அமர்த்திட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. ஓகே, அதோட நீங்கள் தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் நல்லா துருவி சேர்த்துக்குங்க. இதோட டேஸ்ட்டு நல்லா, அதோட தேங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் மணக்க மணக்க வாழைப்பூ கசப்பு இல்லாமல் நல்லா செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னுடைய சேனலை Golden Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.